உலகங்கள் அனைத்திற்கும் ஒளிவிளங்க அமைதி நிலையமான திருத்தணியில் உதயமாகும் ஞான திவாகரன், உலகம் அனைத்தையும் தாங்கும் குறிஞ்சி கிழவன், அடியேன் உள்ளத்தில் தங்கியிருக்கும் கடவுள் மயில் எனப்படும் ஆவரண சக்தியை ஏறி நடத்தும் எம்மான், உயிர்களின் உள்ளமாம் குகையில் எப்போதும் உறைகின்ற ஒப்பற்றவன் ஆகிய குலப்பெருமான் திருக்கரத்தில் தாங்கி நிற்கும் ஞான சக்தியாகிய வேலாயுதம் வள்ளி பிராட்டியின் திருக்கண்களுக்கு ஒப்பாகும். இந்திரனின் கால் விலங்கின் முளை தெறிக்க அறாவும் அறமாகும். குகையை இடித்து வழி தெரியும்படி செய்யும், பேய்களின் பசி அகல உபகரிக்கும், அனைவரையும் துன்பப்படுத்தும் வினை பெருக்கங்களை மோதி அழிக்கும், ஒளியெல்லாம் நாண பேரொளி வீசும், அடியவர்களுக்கு இடையூறு செய்பவர்களின் குலத்தையே நாசம் செய்யும், எனக்கு எப்போதும் ஒப்பற்ற துணையாக வந்து உதவும், திருப்புகழ் பாடுவோருக்கு நேரும் பகைகளை அறுத்து எறிய ஆக்கிரமித்து புறப்படும், அறத்தை நிலை பெறச் செய்யும், யமன் பற்றவரின் மார்க்கண்டேயரை காக்க சிவபிரான் நீட்டிய திருவடி போல் விரைந்து வந்து அந்த யமனை கண்டித்து அடியாரை காக்கும், இறைவனின் திருக்கரங்கள் அசையும் போதெல்லாம் சிவ கணங்களை அழுதுண்ண அழைப்பது போல் தானும் தனது திருமுடியை வளைத்து காட்டும், தனி வழியில் வேறு துணையின்றி செல்லும் போதெல்லாம் இரவும் பகலுமாக துணையாய் வந்து அச்சம் அகற்றும், அரக்கர்களின் பெருங்குடல்களை எடுத்து மாலை போல் விருப்பமுடன் சூடிக்கொள்ளும், கடலை உடைத்து புனலை குடித்து உடைந்த உடைப்பை அடைத்து அதில் அவுணரது குருதி நிறைத்து விளையாடும், சிறகுகளுடன் மலைகள் பறக்கின்றது என கண்டவர்கள் கூறுமளவிற்கு விண்ணில் வேகமுடன் அதிர்ச்சி காட்டி ஓடும், போர்க்களத்தில் எதிர்த்த அவுணர்களின் தலைகளை அறுத்து பற்களை கடித்து கண்ணை உருட்டி வீறிட்டு அலற அவைகளை மோதும் என்றெல்லாம் அறக்கருணை மரக்கருணை இருப்பை பாடும் முறையில் வேலாயுதத்தின் பரத்துவத்தை பாடுகிறார் நம் அருணகிரிநாதர்.